கோவிலுக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு வரும்போது வாங்கி வரக்கூடாத பொருட்கள் என்ன தெரியுமா? இந்த பதிவை பார்ப்பதற்கு முன் நமது ஆன்மீக விளக்கு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்டில் ஓம் நமச்சிவாயா என கமெண்ட் செய்யுங்கள். நம் அனைவரும் கோவிலுக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு வரும்போது வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கி வருவோம். ஆனால் சில பொருட்களை வாங்கி வரக்கூடாது. அவை வீட்டில் தரித்திரத்தையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்தும். ஒன்று, கோவிலில் தரிசனம் முடித்த பிறகு உடனே மாமிசம் வாங்குவது, சாப்பிடுவது கூடாது. அன்று அசைவம் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. மதுபானம், புகையிலை போன்றவற்றை வாங்கக்கூடாது. கோவிலுக்கு போய்விட்டு வந்து இந்த பொருட்களை வாங்கினால் அதிர்ஷ்டம் தடுக்கப்படும். கருப்பு துணி, கருப்பு குடை போன்றவற்ற கருப்பு பொருட்களை வாங்கி வரக்கூடாது. இவை தீய சக்தியை இயக்கும். கோவிலிலிருந்து வீட்டுக்கு வரும்போது செருப்பு வாங்கி வரக்கூடாது. புதிய பாவத்தை ஏற்படுத்தும். கூர்மையான கத்தி, இரும்பு போன்ற பொருட்களை வாங்கி வரக்கூடாது. இவை தெருதரத்தை கொண்டு வரும். இந்த பதிவு பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.